பிரசாதம்.
அண்ணா, யார் கொடுத்தா?
திருப்பதி பிரசாதம்.
திருப்பதி கொடையா?
திருப்பதி பிரசாதம் கொடை. கோவிந்தா கோவிந்தா.
ஆமாங்க, இன்றைக்கி திருப்பதி கொடைங்க. வருஷம் வருஷம் அது வந்து ரொம்ப ஃபேமஸ். சூளை ரோட் சைட் போவோம். நாங்கள் எல்லாருமே பார்ப்போம். வீடு பக்கத்தில் எவ்வளோ பிரசாதம் வந்துடுச்சு. அது தெரியாமல் நான் பன்னீர் ஃப்ரை பண்ணி, சாதம் வடித்து, ரசம் வச்சு, சாம்பார் வச்சு, குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே ரெடி பண்ணிட்டேங்க.
சொல்லு.
உங்க அண்ணன் பாருங்க, பிரசாதம் சொல்லிட்டு 1 மணிக்கு இவ்ளோ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு. இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல, இன்னைக்கு திருப்பதி கொடை மோனி, நீ லஞ்ச் செய்யாத, நம்மளுக்கு பிரசாதம் பிரசாதமா வரும், ஒரு வேலை மிச்சம் இருக்கலாம். பசங்களை அறக்க பறக்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு பன்னீர் போட்டு ஃப்ரை பண்ணி ரசம், சாம்பார், சாதம் எல்லாம் வச்சுட்டேன். அந்த வேலை எல்லாம் எனக்கு இப்போ வேஸ்ட் தானேங்க.
ஆமா, பரவாயில்ல விடு, என்ன பண்றது?
பரவாயில்லடா, உங்க அண்ணன் உங்க அம்மா பண்ணா ஓகே இல்ல?
பரவாயில்ல விடு, சாப்பிட்டுக்கலாம், வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இப்ப சாப்பாடு மிச்சமாவாதா?
ஆமா, அந்த சாப்பாடு நீ செஞ்ச சாப்பாடு எடுத்து வை, சாயந்தரமா சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை சாப்பிட்டுக்கலாம்.
இத பாருங்க, நான் செஞ்ச சமையல சாப்பிடணும். மீதி நீங்கன்னா தண்ணி ஊத்தி நாளைக்கு உங்களுக்கு எல்லாம் பழுதுதான். ஞாபகம் இருக்கா?
அதே நான் சாப்பிட்ற பிரச்சனை இல்லை.
Okay, done.
குட்டீஸ், நீங்களுமா? உங்களுக்கும் நாளைக்கு அப்போ பழுது தான் பாருங்க.
பருப்பு போட்டுக்கோங்க. இந்தா, அவ இது பருப்பு போட்டுக்கோங்க. இந்தா, பருப்பு சுண்டல், சுண்டல் நல்லா இருக்கும். பாப்பாக்கு இது பாப்பா, எனக்கு ஊத்தி விட்டடா.
Very good.
இப்போ வந்து கத்து சுண்டல் சாப்பிடலாமா?
நீ வாங்கிக்கோ.
இதுக்கு லாச்சு, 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 நீ லாச்சு, அது போடு. நான் சாப்பிடுறேன், நீ லாச்சு, லாச்சு, இன்னும் கொஞ்சம் லாச்சு, லாச்சு, இன்னும் கொஞ்சம் லாச்சு. லாச்சு.
ஐயோ, வலிக்குங்க இது. நானா கூட்டு.
Thank you.
பருப்பு வேணுமா?
சாப்பிடுமா.
ஆ, ஆ.
இப்ப சீதா தூத்து சொல்லிருப்பா, சுத்தி போடுறாப்ப. பொறுமைங்க, அடிச்சுக்க போதுங்க. ஏங்க?
ஓகே.
பொறுமையா.
பொறுமை, பொறுமை, பொறுமை.
பொறுமை, பொறுமை, உட்காந்து சாப்பிடுங்க.